ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் குருவே சரணம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரமா தஸ்மை குருவே நமக. எல்லாம் இறைவன் செயல். இந்த காணொளி உங்களுக்கு அனைவரும் குருவோட அருள் கிடைக்கட்டும். குரு பகவானால நமக்கு மூத்த குரு பிரம்மானால குரு விஷ்ணுனால குரு பரபிரம்மா முப்பெரும் தெய்வமும் இதில் அடங்குவர். அதனால் அவனால அவன் தாள் வணங்கி குரு பகவானே சரணம், குரு பரமேஸ்வரா சரணம், குரு தயாபரா சரணம் சரணம். பொன்னான பொற்கதிராய் புத்தி தந்திடும் பரமனாய், பொடி போல கரையும் பாவங்கள் புனிதம் தரும் குருவே, தடைகள் நீக்கும் அருள்வாரசே தரிசனம் தரும் ஜெகநாதா, அறிவு விளங்கும் ஆனந்தமே ஆசீர்வாதம் செய்திடுவாய் குரு பகவானே சரணம் சரணம். குடும்பத்தில் சண்டை தீர குருவின் அருள்தானே ஆதாரம். சொல்லாத ஆசைகள் கூட சொருகுணம் போல நிறைவேறும். துணை நிற்கும் தினம் தினமும் துயரங்கள் கரையும் கண்ண நேரத்தில் குருவே குருவே சரணம் சரணம். வியாபாரத்தில் வசந்தம் வரும் குருவின் ஒரு பார்வையிலே, தொழிலில் தடைகள் தொலைந்து தொட்டு வளரும் தங்க வாய்ப்புகள் நீ தருவாய் குருவே குருவே சரணம். பணம் பாயும் நதியா வந்து பாக்கியம் பூத்திடும் வாழ்க்கையில் குரு பகவான் காப்பார் சரணம் சரணம். கடன் சுமைகள் கரைந்து போக குருவின் அருள் போதும் அண்ணலே, நாளை நம்பிக்கை தந்து நடத்திடுவார் நம்மை கையில் தூக்கி. சூழ்நிலை சீராக மாறி சுகமாகும் நன்னிலைமையே குருவே கருணை கடலே சரணம் சரணம்.
திருமணம் தாமதம் போக திருவுளம் கொண்டு நிற்கும் குருவே. இணைய வழி திறக்கின்றதே இரு மனங்கள் சேரும் நன்னாளில். குழந்தை பெற ஆசை உள்ளோர்க்கு குரு அருள் மட்டும் போதும். குரு பகவான் அருளே சரணம் சரணம். புத்தி பளிச்சென்று விளங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். கல்வியில் உயரம் படைக்க குருவின் கையை பற்றினால் போதுமே. எத்தனை தடைகள் வந்தாலும் வெற்றி நிச்சயம் நம்மோடு. குருவே சரணம், குருவே சரணம். சோம்பல் நீக்கி செயல் வீரராக நம்பிக்கை தரும் நாதரே. நாள்தோறும் நல்வழியில் நடத்தி நம்மை காத்திடுவாய் குருவே. குரு பகவானே சரணம் சரணம். ஓம் பிரகஸ்பதே நமக. ஓம் குருவே நமக. அருள் வரம் தந்திருவாய் குருவே சரணம். குரு பகவானே சரணம் சரணம். எல்லாம் வல்ல இறைவன் அருள், குரு பகவானோட அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பார்த்துக்கிறேன். இந்த காணொலியை பல முறை பாடி பிரபஞ்சாற்ற வேண்டியது வெற்றி பெறுங்க. வாழ்க வளமுடன். திருச்சிரம். நன்றி, வணக்கம்.